ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் விடுறாங்க முருகனுக்கு மாநாடு. யாருங்க முருகனுக்கு மாநாடு கேட்டது? நாங்கள் கேட்டது நாங்கள் தமிழர்கள் என்பதை உறுதி செய்து கொள்வதற்கு. எங்கள் பண்பாடு தான் உயர்ந்தது, எங்கள் மொழிதான் உயர்ந்தது, தொன்மையானது என்பதை உறுதி செய்து கொள்வதற்கு எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஆயுதம் கீழடி. மதுரை மத நல்லிணக்க பூமி. அது கள்ளழகர் ஆத்துல இறங்கினாக்கா வெடிவெடித்து வரவேற்கக்கூடியது இஸ்லாமியர்கள் தான். அதே போல வண்டி கட்டி பழனிக்கு போனாக்கா அதுல முதற் பாயோட வண்டி. அதுதான் மதுரை. மத நல்லிணக்கத்தின் பூமியை நீ அயோத்தி போல மாத்திராத, நாங்க அனுமதிக்க முடியாது. மலைகள் சூழல் மாமதுரை,
ஆனமலை அருவிமலை அரிட்டாபட்டி சமணர் மலை நாகமலை திருப்பிணையல் மலை நாடறிந்த திருப்பரங்குன்றமலை முருகனோடு சிக்கந்தரும் முருக முற்றும் துறந்த சுமணரும் ஒட்டி பிறந்த பிள்ளைகளாய் உறவாடும் எங்கள் குன்றமலை ஒற்றுமையை குலைக்க சங்கிகள் பின்னிடுற சதிபல அயோத்தி போல கலவரம் பண்ணி அமைதியில்லா பூமியை ஆக்க போற மதுரையே. ஆனால் மதுரை மாநகரம் மத நல்லிணக்கத்தின் மடியில ஆட்டுக்குட்டி இல்ல காரைக்குடி இல்ல அமித்ஷா மோடி மார்வாடி ஒண்ணு கூடி வந்தாலும் உன் காவி நுழைய முடியாது எங்க கருப்பசாமி மண்ணில,
எங்க ஈவே ராமசாமி மண்ணுல எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
கருப்பு நீலம் சிவப்பு திரளுது, கருப்பு நீலம் சிவப்பு திரளுது.
கருப்பு நீலம் சிவப்பு திரளுது,
காவி தடுக்க வந்த பெரியார் தடியால் போட்டு எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மாம மச்சான் உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
சிக்கந்தர் தர்காவை இடிக்கணும்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்திர.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்திர.
காவி பொய்களை அயோத்தியே ஏற்கல,
காவி பொய்களை அயோத்தியை ஏற்கல.
மோடி வித்த செல்லாது, இது எங்க பெரியாரின் மண்ணுல, பெரியாரின் மண்ணுல.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. மதுரை ஃபேமஸ் கறி தோசை ஈரலு, மட்டன் சுக்கா சிலுப்பு கொடலு.
மட்டன் சுக்கா சிலிப்பி கொடலு,
எந்த நேரமும் ஆட்டுக்கறி வாசனை கம கமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலே.
கவிச்சி வாடைய கூடாது என்கிற,
கவுச்சி வாடைய கூடாது என்கிற,
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற.
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற.
மாட்டு மூத்திரத்தை வாய வச்சு உறிஞ்சிற, சப்பாத்தி சப்ஜின்னு சாணிய முழுங்குற.
சப்பாத்தி சப்ஜியில சாணிய முழுங்குற.
சைவசாமி முருகன்
உருட்டுற
சைவ சாமி மலைக்கு மேல ஆடு வெட்டினா மயக்கம் வருதா முருகனுக்கு, முருகனு.
மயக்கம் வருதா முருகனுக்கு.
எல தர்காவில் வெட்டுறது இந்து மக்கள் ஆடுடா, தந்தூரியில் இந்துக்கள் தான் சரிபாதி பேருடா.
தந்தூரியில் இந்த கால் சரிபாதி பேருடா.
நேற்று இன்றல்ல நூறாண்டு பயிரிடா,
நேற்று இன்றல்ல நூறாண்டு வயலுடா.
மேய பாக்குது பிஜேபி ஆடுடா,
மேய பாக்குது பிஜேபி ஆடுடா.
நேற்று இன்றல்ல நூறாண்டு பயிரிடா,
நேற்று இன்றல்ல நூறாண்டு பயிருடா.
மேய பாக்குது காவி ஆடுடா,
மேய பாக்குது காவி ஆடுடா.
உன் காவி திட்டம் பலிக்காது, இது கருஞ்சட்டை காடுடா, கருஞ்சட்டை காடுடா. எங்கும் படை திரளுது,
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது. சிக்கந்தர் தர்காவை இடிச்சு தூக்கு வேணா, ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு தீக்கணும்.
ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு தீர்க்கணும்.
புத்த விகார இடிச்சு கட்டினது எத்தனை கோயிலு கணக்கு பார்க்கணும்.
எத்தனை கோயிலே கணக்கு பார்க்கணும்.
எட்டாயிரம் சமணர கழுகில எத்தனை
பத்தாயிரம் சமணர கழுகுல எத்தனை.
கொலைக்கு ரிவ்யூ பெட்டிஷன் போடணும்.
கொலைக்கு ரெட்டியூ பெட்டிஷன் போடணும்.
நீ மதுரா காசி மசூதிய தோண்டுனா கைபர் கணவாயில் இருந்துதான் கணக்கைய தொடங்கணும். எங்கும் படை திரளுது, மதுரை மணி சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மணி சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
நாம் திராவிட இருப்பை சேர்ந்தவர்கள், பிலாங்ஸ் டு டிராவிடியன் ஸ்டாக். ஆனா திராவிடம் என்கிற சொல்லு ரொம்ப பேருக்கு கசக்குது. ரொம்ப பேருக்கு இல்ல, சில பேருக்கு. அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் கீழடி நாகரிகம் என்பது தமிழர் நாகரிகம், திராவிட நாகரிகம் என்றார். அது எப்படி திராவிட நாகரிகம் என்று சொல்ல போச்சு என்று. இப்ப திராவிடம் என்பது இனமா, திராவிடம் என்பது மொழியா, திராவிடம் என்பது நிலப்பரப்பா? இந்த விவாதத்துக்குள்ள நாங்க வர தயாரா இல்லை. ஆனால் திராவிடம் என்பது ஒரு ஆயுதம், எங்கள் கையில் நாங்கள் பிடித்திருக்கின்ற ஆயுதம், நூறாண்டு கால ஆயுதம் அது. அது ஆரியத்துக்கு எதிராக நாங்கள் நடத்திய போராட்ட ஆயுதம் திராவிடம் அது. அந்த ஆரியம் தான் இன்னைக்கு இந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு தடையாக உள்ளது. அதற்கு சங்கின்னு சொல்லலாம், ஒன்றியம்னு சொல்லலாம், காவின்னு சொல்லலாம், சனாதனம் சொல்லலாம். அதற்கு எதிராக திராவிடர்களாக நாம ஒன்றிணைந்திருக்கின்றோம். திராவிடம் என்ன செய்தது?
அது எந்த பூச்சையும் எந்த பேயையும் கருத்தையும் கருப்பையும் அண்ட விடாம தடுத்துக்கிட்டு இருக்குது. இந்தி திணிப்பை எதிர்த்து இந்தியாவுக்கே முன்மாதிரியான போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்பது தமிழ்நாடு, தமிழக முதல்வர். அதனால தான் இப்பொழுது இருமொழி கொள்கையை மகாராஷ்டிர அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அங்க கடும் எதிர்ப்பின் காரணமாக அவர்கள் இந்தி திணிப்பை எதிர்க்கிறார்கள். உத்தவ் தாக்கரே அவர்கள், மரியாதைக்குரிய உத்தவ் தாக்கரே அவர்கள், அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுல நாம் இந்தி திணிப்பை எப்படி எதிர்த்து முறியடிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதற்கான ஒரு மாநிலம் தமிழ்நாடு, முதல்வர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அவர்கள் சொன்னார்கள். உண்மையிலேயே தமிழகத்தில் பிறந்ததற்கு நாம் பெருமைப்படுகிறோம். தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
ஆரியம் போல உலக வழக்கொழிந்து,
ஆரியம் போலே உலக வழக்கொழிந்து,
சிதையாத எங்கள் திராவிட வீடு,
சிதையாத எங்கள் திராவிட வீடு.
ஆரியம் போல உலக வழக்கொழிந்து,
ஆரியம் போலே உலக வழக்கொழிந்து,
சிதையாத எங்கள் திராவிட வீடு,
சிதையாத எங்கள் திராவிட வீடு.
இது சமஸ்கிருதத்தின் அக்ரகாரமல உலக தமிழுக்கே தாய் வீடு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி பிறந்த தமிழ்நாடு.
தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு.
மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு.
தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு.
தந்தை பெரியார் சங்கரலிங்கனார் தொடங்கிய போரின் வெற்றி இது.
தொடங்கிய போரின் வெற்றி இது.
சட்டம் இயற்றியது திராவிட அரசு.
சட்டம் இயற்றியது திராவிட அரசு.
அந்த சமரே நெடிய வரலாறு, சமரே நெடிய வரலாறு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
தாளமுத்து நடராசன் ஈகையில் ஒதுங்கிய இந்த திணிப்பு.
ஈகையில் ஒதுங்கிய இந்தி திணிப்பு.
தாளமுத்து நடராசன் ஈகையில் ஒதுங்கிய இந்த திணிப்பு.
ஈகையில் ஒதுங்கிய இந்தி திணிப்பு.
மறைமலர் பாவாணர் பாவலரேறு தொடங்கிய போரில் மொழி மீட்பு. தொடங்கிய போரில்
மொழி மீட்பு.
போர்க்களங்கள் மாறிடலாம், போர்க்களங்கள் மாறிடலாம், இலக்கு பார்ப்பன எதிர்ப்பு, போரின் இலக்கு பார்ப்பன எதிர்ப்பு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
இந்தி சமஸ்கிருத மொழி திணிப்பு, மாநிலங்களின் உரிமை பறிப்பு.
மாநிலங்களின் உரிமை பறிப்பு.
தமிழ்நாடு என்க பெயரைய மறுப்பு.
தமிழ்நாடு என்ற பெயரைய மறுப்பு.
தமிழ்நாடு என்ற பெயரைய மறுப்பு.
தமிழ்நாடு என்ற பெயரைய மறுப்பு.
தமிழ் தாய் வாழ்த்திலும் திராவிட வெறுப்பு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு,
தமிழ் தாய் வாழ்த்திலும் திராவிட வெறுப்பு.
தமிழ் தாய் வெறுப்பிலும் திராவிட வெறுப்பு.
ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு.
ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு.
ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு.
ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு.
ஆளும் காவியை வீழ்த்தும் கருப்பு சிவப்பு. ஆளும் காவியை வீழ்த்தும் கருப்பு சிவப்பு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
ஓகே.